ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு வெறித்தனமான வீடியோ தான் மக்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் ஸோ மாடு விடுறாங்க. ஸோ மாடு விடும்போது என்ன நடக்குது, என்னென்ன பண்ணுறோம், அந்த மாடெல்லாம் எப்படி ஃபுல்லாக கைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அந்த வாடி வாசலில் மாடெல்லாம் எப்படி சீறி பாய்ந்துன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ சூப்பராக இருக்கும். அந்த மாடில் பண்ணுற ஃபெஸ்டிவலு எல்லாம் சூப்பராக இருக்கும். மாடு ஓடும் போதெல்லாம் நல்லாயிருக்கும். என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கம்மி பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். So let's go to video.
காலை உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களையும் ரசிகர் பெருமக்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எங்கள் விழாக்குழு சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அனைவரும் இருகரம் கூப்பி வருக வருக என காலை வணக்கத்தோடு வருக வருக என வரவேற்கின்றோம். ஆனா அந்த பேரியர் விட்டு தயவு செய்து கீழே இறங்கினா கொடி அசைக்கிறது தெரியும் எங்களுக்கு. தயவு செய்து பேரியர் விட்டு கீழே இறங்கினா எங்க ஊர் இளைஞர் வருவாங்க. பின்னாடியே பக்கத்துல தாங்க இது ஸ்டேஷனு. கண்ணியமிக்க ராணி அங்க போய் மிதமான ஓட்டம் சென்ற நேரம் பன்னெண்டு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட்.
அடுத்த மாடு அடுத்த மாடு வா. கேன்சல் எல்லாம் பண்ண முடியாது. எது கேன்சல்? சந்து போனா நான் சொல்றது கேட்டுக்கோ. சந்து போனா கேன் ஆள் அடிச்சா மட்டும் தான் கேன்சல். ஆள் அடிச்சா இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது. ஆ? கிடையாது.
வருகின்ற வேலை இருநூத்தி பதினைந்தாம் நம்பர் வேலை வீரோ புலி பேசி ஆள் அடிக்கும், தேடி தேடி போய் அடிக்கும். நீ உஷாரா இருந்தா
நூத்தி நாற்பதாம் நம்பர் தம்மான் தட்டு அடுத்த சலவனாத்தம் நாகராஜா எக்ஸ்பிரஸ். அப்பா மண்டல சென்று தெருவில் சென்று எங்கள் கணியம்பாடி சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய வருகின்றவர்களை நூத்தி நாற்பதாம் நம்பர்களை. ஆனா மாட்டரு இத்தேனில் பெண்ணுக்குவா எவ்வளவு மாறி தெரியுமா லைன்ல டக்கு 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 மாட்டை விடுறோம், பரிசை வாங்குறோம். அப்பா ரைட்டு சென்று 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 நூத்தி நாற்பது நம்பர்களை ஒரு மென்டலு நம்ம மாடு பாவத்துக்கு பைத்தியமா இருக்கிறோம். உஷாராயிரு, ஆள் நட்டுக்கோ, எப்படி வேணா போவோம், மென்டல் மாதிரி போவோம். இருநூத்தி இருபத்தி மூணாம் நம்பர்களை. ஆஹா தலைவர மாட்டை ஈர்த்தது. ஆனா ஆளு பக்கத்து யோகி பாபு மாதிரி இருக்கிறானோ, மாட்டை ஈர்த்ததுனாலா எட்டு செகண்ட்.
யாரா மாட்டுக்காரது?
பல ஊர்களில், பல வீடுகளில், பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற அப்பா பேரிகேடை விட்டு இறங்கி இருக்கிறோம். தலைவா பேரிகேடை விட்டு இறங்க. ஆஹா, கம்மான்பட்ட வீதியில் முதல் பரிசை தட்டி சென்ற எனது தாய் கிராமம் கம்மான்பட்ட வீதியில் முதல் பரிசை தட்டி சென்ற டோக்கன் நம்பர் இருநூத்தி ஐம்பது மந்தல் ரைட்டு ராக்கெட் ராணி. வருகின்ற காலை இருநூத்தி ஐம்பது நம்பர்களை ராக்கெட் ராணி, ராக்கெட் ராணி, ரைட் உஷா திருப்பதி ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மத்தியில் கொல்லூர் ராக்கெட் ராணி, ராக்கெட் ராணி கொண்டு வரணும். கொண்டு மாட்டுனா போயிடுச்சா? அடுத்த மாடு கொண்டா. சரி, ஓகே ஓகே, அடுத்த இறுதி கொண்டு வா. ஏழு செகண்ட் எண்பத்தெட்டு பாயிண்ட், ஏழு செகண்ட் எண்பத்தெட்டு. ஆஹா, இருநூத்தி பதிமூணாம் நம்பர்களை பெண்ணாத்தூர் சூப்பர் ஸ்டார் காவல்துறை போலீஸ். ஆஹா, இருநூத்தி பதிமூணாம் நம்பர்களை பெண்ணாத்தூர் சூப்பர் ஸ்டார் போலீஸை கொண்டு வா, கொண்டு வந்தா. ஆஹா, எங்களுடைய கணியம்பாடி ரசிகர்களை நேரில் காண வருகின்ற காலை Pennathur super star, super star போலீஸை கொண்டு வர இருநூத்தி பதிமூணாம் நம்பர்களை ஈர்த்து விடு, தட்டு விடு, அழகா விடு. அடுத்த ஆஹா, இருநூத்தி பதிமூணாம் நம்பர்களை பெண்ணாத்தூர் சூப்பர் ஸ்டார் போலீஸ் ஓடிய நேரம் எட்டு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட் எட்டு. அப்பா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற காலை டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி மூணு நம்பர் காலை இனியா குட்டி எக்ஸ்பிரஸ், வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம்.
பேச்சாளர் நரேஷ் நரி என்கின்ற நரி குட்டி அண்ணனுடைய காலை, நரேசனுடைய காலை. இனியா கீழ்பள்ளிப்பட்டு இனியா குட்டி பல இடங்களில் பல ஊர்களில் பல தெருக்களில் பரிசு பெற்ற காலை நூத்தி தொண்ணூத்தி மூணாம் நபர்களை இனியா குட்டி எக்ஸஸ் நரேஷ் அண்ணனுடைய மாடு. வேலூர் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் எருதூர் கட்டின் பேச்சாளர் சிறந்த பேச்சாளர் நரிக்குட்டி என்கின்ற நரேஷ் ஐயாவுடைய காலை கொண்டு வா கொண்டு வா தலைவா. ஆஹா நரேஷ் அண்ணா எருத விடு. இனியா எக்ஸஸ் இனியா எக்ஸஸ் சன்றியா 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 சுகமாக போதும் அழகா போதும் அப்பட போதும் அட்டகாசமா ஓடிய நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தி ஆறு பாயிண்ட் எட்டு செகண்ட் முப்பத்தி ஆறு பாயிண்ட். எழுத பூச்சி கட்டிட்டு சீக்கிரம் மாட்டுங்க. காத்து சூப்பர் ஸ்டார் புலியை கொண்டு வா. டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறாம் நம்பர். ரைட்டு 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 அழகா அற்புதமா இடையே காத்து சூப்பர் ஸ்டார் புலி புலி. ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். விக்னேஷ் ஐயாவுடைய காலை இருபத்தி ஒன்னாம் நம்பர் காலை படவேடு ஆறு அன்று பல இடங்களில் பல ஊர்களில் பல மாவட்டங்களில் பரிசு பெற்ற காலை படவேடு படவேடு ஆறு அன்று தட்டுவிடு மஞ்சள் ரைட்டு தெருவில் ரைட்டு படவேடு ஆறு எக்ஸ் ஹண்ட்ரட் ரைட் வர உஷா விக்னேஷ் எருதா விடு விக்னேஷ் காலைய விடு. இருபத்தி ஒன்னாம் நம்பர் காலை படவேடு ஆறு எக்ஸ் ஹண்ட்ரட் மாட்டு விடு தட்டு விடு இழுத்து விடு. ஆஹா ரைட் வர உஷார் இருபத்தி ஒன்னாம் நம்பர் காலை படவேடு படவேடு ஆறு எக்ஸ் ஹண்ட்ரட். சன்றியா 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 ரைட்டு ரைட்டு அழகா கொஞ்சம் அட்டகாசமா பிரமாதம் கொஞ்சம் பாருங்க. ஒரு எட்டு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட். நூத்தி எழுபத்தி ஒன்னாம் நம்பர்களை அடுத்த ஆஹா வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் ஆந்திர காளைகளுக்கு புகழ்பெற்ற கலைஞருக்கும் அடுத்த முறை ஆட்டம் மணி காலையின் உரிமையாளர் ஹரியானுடைய மாநில அடுத்த முறை அடிக்கமாறு ஆட்டம் ராணி அட்டகமுதா பாரதியா எட்டு செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட். திருவண்ணாமலை போலூர் வட்டம் வாயூர் கிராமத்தில் மாபெரும் கண்டுவிடும் திருவிழா. இரண்டு பல் மட்டும் அனுமதி. முதல் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம், இரண்டாவது பரிசாக நாற்பதாயிரம் மற்றும் பல பரிசுகள் உண்டு. அங்க நானும் நரிக்குட்டிகள் வந்தேன் அங்கேயும். ஆஹா, வருகின்ற ஐம்பத்தி எட்டாம் நம்பர் வேப்பம்பட்டு லெமன் பகாடி. ஆனா எல்லா பேருக்கும் சொல்லுவாங்க, இவரு லெமன் பகாடி அப்படின்னாரு பாரு. அங்க இருக்கிற கத்து அண்ணா உன்ன மாதிரி கத்து எவனும் இருக்க மாட்டா. லெமன் பகாடி வச்சுக்கிற என்ன ஆட்டம் ஆடுறாரு அப்பா சாமியா. உன்ன மாதிரி ஜல்லிக்கட்டுல வச்சிருக்கிறாரு. இந்த வேலூர் மாவட்டத்துக்கு நம்ம நண்பர் இருக்கிறாரு. நண்பனுடைய ஆட்டத்தை பாரு. அழுத்து வேப்பம்பட்டு லெமன் பகாடியுடைய ஓட்டத்தை பாரு. ஆஹா, கொண்டு வரணும். ஐம்பத்தி எட்டாம் நம்பர்களை வேப்பம்பட்டு வேப்பம்பட்டு லெமன் பகாடி லெமன் பகாடி. அண்ணா தெரு முஞ்சிட்டு ஒரு கட்டி கொடுத்துடணும். இது என்ன நான் சொல்ல மாட்டேன். ஏய் நண்பா, லெமன் பகாடி நண்பா, ஏ தலைவா இழுத்து விடு. வேப்பம்பட்டு லெமன் பகாடி லெமன் பகாடி கொண்டு வர நண்பா. ஐம்பத்தி எட்டாம் லெமன் பகாடி பத்து ரூபா பாத்துக்கோ. எட்டு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட் லெமன் பகாடிக்கு நண்பா. லெமன் பகாடி ஒருத்தர் போற கொம்பு வச்சு போது என்ன தட்டி விட்டு போறாங்க. நானூறு வேஸ்டா போயிடும். தயவு செஞ்சு லெப்ட் இருக்கிற கொஞ்சம் தயவு செய்து உட்காருங்கண்ணா. நான் அன்போடு ஒண்ணு கேட்டுக்கிறேன், கொடி அடிக்க தெரியல, நான் உட்காருங்க.
அட்டையடா
மஞ்சள் இப்பதான் ஆட்டமே ஆரம்பிச்சுக்கிறேன்.
நான் அந்த பேரிகளை தயவு கீழே வர வேணாம். அவன் கொடி ஆட்டுறது தெரியல. காவல்துறை வரா பார்த்து கொஞ்சம் உட்காந்துரு கீழே. ஏ அட்டை இல்லடா, வினோத்தா அட்டைங்கடா. டேய் அட்டைங்கடா. அறிவுர் வினோத்த மாடை வந்து பின்னாடி தள்ளுப்பா. மாடு மாடு பின்னாடி தள்ளு, மாடு பின்னாடி தள்ளு, மாடு பின்னாடி தள்ளு. மாடு வினோத்த மாடு ஓங்கி நிக்கிற வினோத்த.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் இருபத்தி ஆறாம் நம்பர் காலை. ஆஹா, வருகின்ற மாடுவ பேர்த்தல் உண்ணா.
மாடு கொஞ்சம் தெரியல. அறிவுர் வினோத்த மாடு கொஞ்சம் பின்னாடி தள்ளுப்பா.
அறிவுரை வினோத்தனா தாண்டி விடாதண்ணா.
மாடு பின்னாடி தள்ளு.
கோட்டுக்கு பின்னாடி விடு. வருகின்ற காலை இருபத்தி அந்த ஆறாம் நம்பர் காலையை கொண்டு வா. எல்இடி போர்டு சுத்தி ஆட்டோமேட்டிக் தயவு செய்து திருவிழா நல்லா போயிருக்குது. தலை மாதிரி ரெண்டு போட்டு தான் ஆகணும்.
அந்த எல்ஐடி போட்டு ஆட்டாத.
கோட்டு எல்லாரும் போனா கலை அடி மாட்டான். ஓ, பின்னாடி தள்ள மாட்டேன்.
பின்னாடி தள்ளு வினோத்தா, மாணவ பின்னாடி தள்ளு வினோத்தா.
ஓ, முன்னாடி போனா கடை அடி மாட்டான். பின்னாடி தள்ள மாட்டான்.
தள்ளா அப்பா அப்பா தள்ளா தள்ளா. ஆ ஓட ஓடு பாரு பிரதர்.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் இருபத்தி ஆறாம் நம்பர் காலை எங்கள் சென்று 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 ஓடுகின்ற காலை இருபத்தி ஆறாம் நம்பர் காலை, ஒன்பதாம் நம்பர் காலை ரோனி தான். ஆஹா, என்னுடைய நம்பர் வீதியில் முதல் பரிசு தட்டு சென்ற பிடிஎஸ் ராணி நாமநதி கிராமத்தில் இரண்டாவது பரிசையும் தட்டு சென்ற பிடிஎஸ் ராணி பல இடங்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் பல பரிசுகளை தட்டு சென்ற பிடிஎஸ் ராணி மந்தல் லெப்ட் தெருவில் லெப்ட் எங்குமே கன்னியாகுமரி வீதியில லெப்ட் வர உசார் பிடிஎஸ் ராணி.
வருகின்றவரை டோக்கன் நம்பர் எண்பத்தி ஒன்பது வீடியோ
ஒன்பத்தஞ்சு ஏழு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
மூணாவது.